நான் தான் முன்னாடி நிற்பேன், நீங்க எல்லாம் பின்னாடி நிற்பேன் அப்படின்னு சொல்றது இருக்கு இல்லையா, அது எனக்கு புரியல. ஒரு இணக்கமான சூழலை ஏற்படுத்த மாட்டேன்றாரு.
இளவு வீட்டுல பொம்பளையா கூட இவ்வளவு அழுக மாட்டாளுங்க, ஆனா நீ இந்த ஆளே அழுகிறியடா, இந்த ஆளே அழுகிற நீ.
என்ன அழுகிறியாடா?
நான் யாரோடையும் சேர மாட்டேன், நான் யாரோடையும் சேர மாட்டேன் அப்படின்னா எப்படி நேசக்கரங்கள் எப்படி கூடுவாங்கன்றீங்க? உங்களுக்கு தெரியாது.
அவர் தெளிவா சொல்றாரு, என் கூட சேர ஒரு முறை வந்துக்கோன்ற.
நான் யாருடனும் சேர மாட்டேன் அப்படின்னு சொல்லி அண்ணன் சொல்றார். நான் யாருடனும் சேர மாட்டேன்னு அண்ணன் சொல்றதுக்கு காரணம், இங்க எந்த கட்சியோட சேர சொல்றீங்க? இல்ல அமீர் அவர்களே கூட சொல்லட்டும், திமுகவோட சேர்ந்து வாக்கு சேகரிக்கணுமா, அதிமுகவோட சேர்ந்து வாக்கு சேகரிக்கணுமா, அவங்க கூட கூட்டணி வைக்கணுமா, பாமக விசிக போன்ற சாதி கட்சிகளோட சேரணுமா, பாஜக அந்த காங்கிரஸ் போன்ற நம்ம இனத்தை அழித்த கட்சிகளோட சேரணுமா? எந்த கட்சியும் சரியில்லை, இவர்கள்லாம் என் இனத்திற்கு தேவையில்லாதவர்கள்னு தெரிஞ்சதுனால தான் இங்கே கட்சியே ஆரம்பிக்கப்படுது. இல்லை அவங்களோட சேர்ந்து தான் வாக்கு சேகரிக்கணும்னா அந்த கட்சியில் போய் சேர்ந்துக்கலாம். இவர்களை எல்லாம் களையெடுப்பதற்காக வந்தவன் எவனோட சேரதான் மாட்டான், தனிச்சு தான் நிற்பான்.